நவராத்திரி விழா 9 நாட்கள் கொண்டாடும் பாரம்பரிய திருவிழா ஆகும். நவராத்திரி விழா செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்கி அக்டோபர் 1 தேதி நிறைவாகும். மறுநாள் விஜயதசமி கொண்டாட்டத்துடன் இந்த காலத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவிகள் வழிபடப்படுகின்றனர். நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்று பொருள். இந்த 9 நாள்களில் அம்பிகை தேவியின் பல வடிவங்களை வழிபட்டு விரதம் செய்து பெரும் பேரறிவும் ஆன்மீக வளமும் பெறுவதாக நம்பப்படுகிறது. முதலே 3 நாட்கள் வீரசக்தியின் தேவியான துர்க்கை வழிபாடும், அடுத்த 3 நாட்கள் செல்ல பொருளின் தேவியான மகாலட்சுமி வழிபாடும், கடைசி 3 நாட்கள் கல்வி செல்வத்தின் தேவியான சரஸ்வதி வழிபாடுகின்றனர். முதலாவது நாளில் வீட்டிலும் ஆலயத்திலும் கொலுமக்கள் வைக்கும் வழக்கம் உள்ளது. 9வது நாள் மகாநவமி என்றும் 10வது நாள் விஜயதசமி எனும் கொண்டாட்டத்துடன் கடைசியாக முடிவு பெறுகின்றது. நவராத்திரி விரதத்தை அமாவாசை பிறகு வரும் பிரதமை திதியில் தொடங்கி நவமி நாளில் முடிக்கும் முறையை பின்பற்றலாம். விரத காலத்தில் பகல் உணவு தவிர்த்து இரவு மட்டும் சிறிய உணவு எடுத்துக்கொள்ளவும். இந்த விழா பெண் சக்தியை வணங்கி வழிபடும் அற்புதமான பண்டிகையாகவும் முப்பெரும் சக்தி தேவிகளின் அருளை பெறலாம். நவராத்திரியில் ருத்ராட்சம் அணிவது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளும் நவதுர்கைகளை வழிபட்டு விதிவிலக்கான பூஜைகள் மற்றும் விரதம் மேற்கொண்டால் சிறப்பு பலன்கள் கிடைக்கும். கன்னி பெண்களை அழைத்து கன்னியா பூஜை செய்வதால் தொழிலில் வளம், கல்வியில் மேம்பாடு, திருமணத்தில் தடை நீங்கும், வாழ்க்கை மேன்மையடையும். நவராத்திரி நவக்கிரக கோலம் கொலு வைத்து பூஜைகள் செய்தால் அம்பாள் அனுகிரகமும் நவகிரக பலன்களும் கிடைக்கும். நவராத்திரி விழாவில் 9 தேவிதழான முதல் நாளில் மலையின் மகளான மா சைலபுத்ரி தேவியை வழிபடுகின்றனர். இரண்டாம் நாளில் தவம் செய்து சிவனை திருமணம் செய்த மா பிரம்மச்சாரிணி தேவியை வழிபடுகின்றனர். மூன்றாம் நாளில் நிலவை தலைக்கு அணிந்த தேவியான மா சந்திரகாண்டாவை வழிபடுகின்றனர். நான்காம் நாள் பிரபஞ்சத்தின் ஐ உருவாக்கிய அம்பாள் மா குஷ்மாண்டா தேவியை வழிபடுகின்றனர். ஐந்தாம் நாளில் முருகனின் தாயார் ஸ்கந்த மாதா தேவியை வழிபடுகின்றனர். ஆறாம் நாளில் துர்கா தேவியின் உக்கிர வடிவமான மா காத்யாயனி தேவியை வழிபடுகின்றனர். ஏழாம் நாளில் இருளை அழிக்கும் தேவியான மா காளராத்திரி மை வழிபடுகின்றனர். எட்டாம் நாளில் தூய்மை மற்றும் அமைதியின் அவதாரமான தேவி மா மகா கிளறி இணை வழிபடுகின்றனர். ஒன்பதாம் நாளில் அனைத்து சக்தியும் அருள் பாலிக்கும் மகாதேவியின் அவதாரமான மா சித்திதாத்ரி கேள்வியினை வழிபடுகின்றனர். இந்த 9 தேவிகளுக்கும் ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு வகை வகையான பிரசாதங்கள் தயாரித்து நைவேத்தியங்கள் செய்கின்றனர். முதலாம் நாள் மா மகேஸ்வரி தாயாருக்கு அரிசி மாவு பொட்டு, வெண்பொங்கல், சுண்டல், பழங்கள் வைக்கலாம். இரண்டாம் நாள் மா பிரம்மச்சாரிணி தேவிக்கு கோதுமை மாவு கட்டம், புளி சாதம், சர்க்கரை பொங்கல். மூன்றாம் நாள் மா சந்திரகாந்தா தேவிக்கு தேங்காய் அரிசி பாயசம், பால் பொருட்களை படைக்கலாம். நான்காம் நாள் மா குஷ்மாண்டா தேவிக்கு மல்புவா, முந்திரி, மிட்டாய் வகைகளை படைக்கலாம். ஐந்தாம் நாள் மா ஸ்கந்தமாதா தயிர் சாதம், வாழைப்பழம் வைத்து படைக்கலாம். ஆறாம் நாள் மா காத்தியாயினி தேவிக்கு தேன், கேசரி வைத்து படைக்கலாம். ஏழாம் நாள் மா காலராத்திரி சர்க்கரை பொங்கல், தூய சுத்தமான இனிப்பு வகைகள் படைக்கலாம். எட்டாம் நாள் மா மகா கௌரி தேவிக்கு வெல்லம் பாயாசம், தேங்காய் பொருட்கள் வைத்து படைக்கலாம். ஒன்பதாம் நாளில் மா சித்திதாத்ரி தேவிக்கு பழங்கள், சர்க்கரை பொங்கல் வந்து வழிபாடு செய்யலாம். பிரசாத பொருட்களில் வெந்தய நிறம், தாமரை மலர், மறிக்கொழுந்து இவை சேர்க்கப்படுகின்றன. நைவேத்தியம் செய்யும் போது வெல்லம், தேன், சர்க்கரை போன்ற இயற்கை இனிப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதிகமாக வெங்காயம், பூண்டு தவிர்க்கப்படுகிறது. நவராத்திரியின் 9வது நாளில் சித்திதாத்ரி அம்மன் வழிபாடும் பழங்கள் மற்றும் சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்புகள் பிரசாதமாக வழங்குகின்றனர். இந்து முறைப்படி நவராத்திரியில் பிரசாதம் செய்வதனால் அந்த வார பண்டிகையின் ஆன்மீக அர்த்தமும்